ஹலோ ஃபார்மர்ஸ், இன்னைக்கு வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, agathikeerai மரத்தை கவாத்து செய்கிறதுக்கும் ஹார்ட் ப்ரூனிங் ரொம்பவே தீவிரமாக கவாத்து செய்கிறதுக்கும் உண்டான வித்தியாசத்தை பற்றி பார்க்க போகிறோம். அதாவது நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற agathikeerai மரத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், இதில் வந்து நம்ம இந்த கொப்பில் கவாத்து செஞ்சுட்டு இருந்திருக்கோம். இந்த கொப்போட நிறமே மஞ்சள் நிறமாக இருக்குது, அதாவது பச்சை நிறம் இல்லை. கொப்போட வளர்ச்சியுமே பெரிதளவில் இல்லை. இது வந்து நம்ம இதுக்கு முன்னாடி கவாத்து செஞ்ச கொப்பு. இந்த மாதிரி தான் அந்த மரத்தில் இருக்கக்கூடிய எல்லா கொப்புகளுமே மஞ்சள் நிறமாக மாறிட்டுருக்கு. இதுக்கு காரணம் என்னென்னா, நம்ம கவாத்து செஞ்ச பழைய கொப்புகள் எல்லாம் மரத்தில் தேக்கம் அடைஞ்சிக்கிட்டே இருக்கிறதுனால புதிய கொப்புகள் துளிர்விக்கும் விகிதம் வந்து ரொம்பவே ஸ்லோவாக இருக்குது. அதனால ஓல்டு ஸ்டெம்ஸ் எல்லாம் அதிகமாக மரத்தில் இருந்துக்கிட்டே இருக்கிறதுனால ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணியிருந்துருக்கோம்னா ஹார்ட் ப்ரூனிங் பண்ணியிருந்திருக்கோம். இது வந்து ஒரு 50% தான் ஹார்ட் ப்ரூனிங். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். இது வந்து நம்ம மண்ணில் இருந்து ஒரு 6 அடி உயரத்துக்கு தண்டை மட்டும் விட்டுட்டு மீதி எல்லா கொப்பையுமே கவாத்து செஞ்சிட்டோம். இது கவாத்து செஞ்சு 5 நாட்கள் ஆன மரம். இதில் பார்த்தீங்கன்னா தெரியும் புதிய துளிர்கள் வந்து எவ்வளோ சிவப்பாக வந்திருக்குன்னு. இந்த மாதிரி சிகப்புத்தன்மையோடு வரக்கூடிய கொப்புகள் எல்லாமே ரொம்பவே வேகமான வளர்ச்சி நோக்கி போகும். நைட்ரஜன் சத்து, பாஸ்பேட் சத்து எல்லாமே அதிகமான அளவில் மண்ணிலேருந்து உறிஞ்சி எடுத்து வளரும். அதேமாதிரி இந்த மரம் பார்த்திங்கன்னா கவாத்து செஞ்சு 10 நாட்களான மரம். இதில் வந்து துளிர்கள்லாம் நல்லாவே கொப்புகள் தனியாக வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த மாதிரி ஹார்ட் ப்ரூனிங் பண்ண மரத்தோட வளர்ச்சிக்கும் சாதாரணமாக கவாத்து செஞ்ச மரத்தோட வளர்ச்சிக்கும் வளர்ச்சி வேகம் வந்து மாறுபடும். அதனாலனா கவாத்து செய்யும்போது பழைய கொப்புகள் மரத்தில் தங்கியிருக்கும். அதில் புதிய துளிர்கள் எடுக்கும்போது அந்த செல்ஸில் வந்து அதிகமான துளிர்விக்கும் செல்ஸ் வந்து கம்மியாக இருக்கும். இதே இந்த மாதிரி தண்டை மட்டும் விட்டுட்டு வெட்டும்போது தண்டு என்ன தான் நோய் பட்டிருந்தனாலும் கூட, ஏதாவது புழுக்கள் இல்லைன்னா பூச்சிகள் எதுவும் அரித்திருந்தாலும் கூட முடிஞ்ச அளவு மேக்ஸிமமாக கொப்புகள் வந்து பச்சை நிறமாக நல்லா சிவப்பு தன்மையோடு தழுக்க வைக்கும். ஸோ இப்படி ஆகும்போது இன்கேஸ் ஏதாவது பூஞ்சான நோய்க்கோ இல்லைனா ஏதாவது பூச்சி புழு தாக்குதல் இருந்துச்சுன்னா கூட அந்த மரம் வந்து பிழைச்சி அதிகமான கொப்புகளோடு வளரும். இந்த மாதிரி ஸ்லோவான வளர்ச்சியிலேருந்து வெளியே வந்துடும். ஸோ முடிஞ்ச அளவு கவாத்து செஞ்சு விடுறது வந்து ஒரு 2 டைம்ஸ் கவாத்து செஞ்சு விட்றீங்க அப்படின்னா மூணாவது நேரம் ஹார்ட் ப்ரூனிங் பண்ணுங்கள். அதாவது அந்த கவாத்து செய்யக்கூடிய எல்லா கொப்புகளையுமே சேர்த்து இந்த மாதிரி அகற்றி தண்டை மட்டும் விட்டுட்டு வெட்டிடுங்க. அண்ட் இந்த ஹார்ட் ப்ரூனிங் வந்து நம்ம 6 அடி உயரத்துக்கிட்ட விட்டுட்டு வெட்டியிருக்கோம். இது 100% ஹார்ட் ப்ரூனிங் அப்படின்னு நம்ம எதை குறிப்பிட்றோம் அப்படின்னா, மண்ணில் ஒரு 2 அடி மட்டும் மரத்தோட தண்டை விட்டுட்டு வெட்டி எடுத்துட்டோம்னா அதுதான் ஹார்ட் ப்ரூனிங். அது இன்னும் தெளிவாக சொல்லணும்னா, இப்போது நம்ம வெட்டியிருக்கிறது 6 அடி உயரத்தில் வெட்டியிருக்கோம் மரத்தோட தண்டை விட்டுட்டு. இதில் ஃபுல்லாகவே புதிய கொப்புகள் நல்லாவே கண்டிப்பாக தழுக்கும். அப்படி இருந்தும் கூட அதிகமான கொப்புகள் கீழ் மட்டத்துலேருந்து வளர்கிற பட்சத்தில் அது இன்னும் பக்க கிளைகள் அதிகமாகிடுச்சு, மரம் வந்து கீழே இருந்தே நல்லா விரிஞ்சு வளரக்கூடும். ஸோ அந்த மாதிரி நம்ம கவாத்து செய்கிறது தான் ஹார்ட் ப்ரூனிங். ஸோ நம்ம வந்து ஹார்ட் ப்ரூனிங் பண்ணல, ஒரு 50% ஹார்ட் ப்ரூனிங்னு சொல்லலாம் இதை. ஆனால் முழுமையான ஹார்ட் ப்ரூனிங் அப்படின்னா இந்த மாதிரி மரத்தோட தண்டில் கீழேருந்து ஒரு 2 அடி உயரத்துக்கு விட்டுட்டு நம்ம கவாத்து செஞ்சோம்னா அதுதான் ஹார்ட் ப்ரூனிங். அண்ட் இந்த மாதிரி நம்ம பப்ளிஷ் பண்ணக்கூடிய எல்லா விவசாய சம்மந்தமான வீடியோக்களையும் தொடர்ந்து பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள நோட்டிஃபிகேஷன் ஐக்கானை கிளிக் செஞ்சு ஆல் கொடுத்துங்க. அப்போ தான் நம்ம போடுற எல்லா வீடியோவும் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும்.